ஒரு நல்ல விழா. தமிழை வளர்ப்பதற்கு பல்வேறு அமைப்புகள் இருந்தாலும் நம்முடைய திருச்சியில் அறிவாளர் பேரவையை, அதிலும் பெண்கள் அதிகமாக கொண்ட ஒரு அமைப்பை இன்றைக்கு உருவாக்கி இருக்கின்ற ஒரு அற்புதமான விழா. இந்த நல்ல விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மதிப்புக்குரிய நம்முடைய பகுதியில் வெகு சிலரே பத்மஸ்ரீ பெற்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பத்மஸ்ரீ சுப்புராமன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை. அடுத்து நம்முடைய வரவேற்பை ஆற்றி சிறப்பித்திருக்கின்ற பெருமைக்குரிய முனைவர் அசோகன் அவர்கள் அதிக ஆர்வம் கொண்டவர். அதிக தமிழுக்கு முடிந்தவரை நிகழ்ச்சியை அதிகம் நடத்தி கொண்டு சிறப்பை தந்திருக்கின்றார். அதே போல் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியர், பெருமைக்குரிய துணைவேந்தர், எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டு சிறப்பித்திருக்கின்ற, இங்கேயும் நம்மை சிறப்பித்திருக்கின்ற மாண்புமிகு நம்முடைய பேராசிரியர் ராஜேந்திரன் அவர்களே, பேராசிரியர் மருத்துவர் குமாரவேல். முன்பெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுனா யோசனை பண்ணுவாங்க. இப்போ எங்கள் ஆஸ்பத்திரிக்கே யாராவது வந்தால் கூட எங்கள் ஒன்றும் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஹாஸ்பிட்டல் ரொம்ப நல்லா இருக்கு, அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போங்க. அதுவும் கேன்சர் இருந்தால் காஞ்சிபுரத்துக்கு நான் எங்கள் லெட்டர் தான் அதிகமாக போவோம். இங்கே யாரையும் நான் விடுறதே இல்லை. நாங்கள் அதிகமாக காஞ்சிபுரத்துக்கு அனுப்புவோம். அது மாதிரி திருச்சி இங்கே இருக்கின்ற இங்கேயும் மட்டுமில்லை, ஸ்ரீரங்கமும் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது, நீட்டாக இருக்குது. அதனால இது எதற்கு சொல்கிறேன் என்றால், இதையெல்லாம் ஒரு பெருமையோடு இங்கே அவரும் வந்து இருக்கிறார். அதனை போல் நம்முடைய வழக்கறிஞர் ராஜ்குமார் அவர்கள், மதிப்புக்குரிய லட்சுமணன், தமிழுக்காக அவர் அடிக்கடி ஏதாவது செய்யணும்னு நினைப்பார். அதனை போல் வருகை சிறப்பித்திருக்கின்ற இனிய நந்தவனம், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல மேலை நாடுகள்லாம் ஜெர்மனி, பிரான்ஸ் எல்லா நாட்டிலும் அதிக விற்கிற பத்திரிக்கை அந்த இனிய நந்தவனம். நம்ம ஊரில் தான் கொஞ்சம் நம்ம ஊரில் எப்பவும் டிலே ஆகும். அடுத்து நம்முடைய ஆறுமுகம் நிறைய அந்த காலத்திலேருந்து தமிழ் நிகழ்ச்சி, அதனை போல் கோவிந்தசாமி அவர்கள் பல்வேறு தமிழ் நிகழ்ச்சி இன்றைக்கும் தொடர்ந்து 10 நாளைக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நடத்திக்கிட்டே இருப்பார். அதனை போல் வரிசையாக பார்த்தா நிறைய நிகழ்ச்சியை நடத்தி வருவார். அதனை போல் இங்கே நம்ம திருவரங்கத்தினுடைய அறங்காவல் குழு தலைவராக இருந்தவர் இன்றைக்கு அகில இந்திய அடிப்படையில் அங்கே ஒரு அமைப்பு பொறியாளர் அமைப்பிலே தலைவராக இருக்கின்ற மதிப்புக்குரிய தியாகராஜன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். திருமால்.
ராவணன், அதனை போல் லட்சுமணன் நல்ல நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஒரு அற்புதமான மனிதர். நான் ஏன் இதை என்ன சொல்கிறேன் என்றால், எல்லாவற்றையும் விட இங்க ஒருத்தர் அமைதியாக உட்கார்ந்திருக்கார். அவர் மிஸ்டர் தேவராஜ், பேரவையுடைய தலைவர். இப்போ நான் டிவி எப்பவும் பார்க்கறதில்ல, டைம் வேஸ்ட். டிவி பார்த்தா ஒன்று அடிதடி, ஒன்று கொலை, ஒன்று ஆக்சிடென்ட், இதை தவிர நியூஸே பார்க்க முடியல. அதனால பை சான்ஸாக டிவியை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரே மகளிர் கூட்டம். நான் வந்து இது மாதிரி இமேஜின் பண்ணி, இவர் நம்முடைய முதல்வர் தான் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. இவருடைய அமைப்புக்கு ஒரு 5000 6000 கின்னஸ் அவார்டு வந்திருக்கு.
16,000 பேர்.
ஆ?
16,000.
16,000 பேர் ஒரே, எல்லாம் ஒரே சேலை, எங்கே தான் எடுத்தாங்கன்னு தெரியல, எல்லாம் ஒரே சேலை, 16,000 வரிசையாக நிற்கிறாங்க. கரெக்டாக டான்ஸ் ஆடுறாங்க. எத்தனை நாள் ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்களேன்னு தெரியல. அவ்வளவு நிகழ்ச்சி ரொம்ப அற்புதமாக இருந்தது. நான் நினைச்சேன் அதை பார்த்ததில்லை. அதனால தான் கின்னஸ் அவார்டும் கொடுத்துருக்காங்க போட்டு. கின்னஸ் அவார்டு அவ்வளோ ஈஸி இல்லை. என் பையன் கூட கின்னஸ் அவார்டு சத்தம் இல்லாமல் உள்ள ஒருத்தர் உட்காந்துருப்பார், கின்னஸ் அமைப்பை சேர்ந்தவர் மேலேயே இருப்பார். கவர்மெண்ட் சார்பில் ஆர்டிஓ லெவலில் வருவாங்க. இவ்வளவும் இருந்து பார்த்து தான் அது சரியா இல்லைன்னா அது மாதிரி அவங்க கின்னஸ்ல இருந்து வந்து அந்த எண்ணிக்கையெல்லாம் சரியாக இருக்கிற பார்த்து தான் அந்த கின்னஸ் அவார்டை தருகிறார்கள். அந்த அடிப்படையில் மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. அதை வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நம்முடைய தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுனா ரொம்ப ரேர். அதை உண்மையிலேயே பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை இப்போ நம்முடைய தமிழருடைய பெருமையெல்லாம் நாம் மேடையில் சொல்கிறோம் ஒழிய இந்த மேலை நாட்டுக்கெல்லாம் சரியா தெரியாது, இந்தியாவில் வடநாட்டில் சரியா தெரியாது. காரணம், மத்தியில் இருப்பவர்கள்லாம் கொஞ்சம் அவங்க வேற அடிப்படையில் இருக்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பெருமையை அவங்க இப்போதான் ஏதோ பிரைம் மினிஸ்டர் அங்கே இங்கே கொஞ்சம் தமிழ்னு சொல்றாரு, தமிழ்னு சொல்றாரு, திருக்குறள் சொல்றாரு, எங்க இருந்தாலும் திருக்குறள் ஒரு வாழ்த்திடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனை இப்போ நம்முடைய அந்த காலத்திலே மார்க்கோ போலோ வந்தாரு, வந்து பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டார். எல்லாம் தனித்தனி தட்டில் சாப்பிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டால் இந்த தட்டு எனக்கு, இந்த தட்டு அவருக்கு இப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் தனி தட்டு தான், எனக்கு கொடுக்குற தட்டு யாரும் சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி வீட்டில் ஒரு 10 தட்டு இருக்கு, 10 நாங்கள் எங்களுக்குள்ளதான், நாங்கள் தான் அது குறிப்பிட்ட ஒருவர் சாப்பிட்டா ஒருவர் தான் சாப்பிடணும். அது வந்து தூக்கி சாப்பிட்ற பழக்கம் மார்க்கோ போலோ எழுதியிருக்கிறார்.
வணக்கம். இந்த மாயாஸ் ஹோட்டல் மனோ மஹால் இருக்குல்ல,
தூக்கி சாப்பிட்றது அந்த காலத்திலேயே நம்ம தமிழன் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் உண்மையிலேயே ரொம்ப அது மாதிரி நேரு வந்து ஜெயிலில் இருக்கும்போது இந்திரா அம்மையாருக்கு அடிக்கடி லெட்டர் எழுதுவார்.
திருச்சி இந்த திருச்சி அறிவாளர் பேரவை மகளிர் பதவியேற்பு
அவர் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி நம்மகிட்ட மாட்டிக்கிட்டாரு ஒழிய திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் அன்னைக்கு அண்ணா அது ஒரு பெரிய போராட்டம்.
திருப்பாறை மாயாஸ் மாயாஸ் ஹோட்டல், மாயாஸ் ஹோட்டல் பின்னாடி மனோ மஹால் கிராமம்.
ஒரு பை சான்ஸ் தான் மிஸ் பண்ணிட்டார். அவர் லெட்டர்ல என்ன எழுதியிருக்காரு தெரியுமா? ஒரு இந்திரா இந்த லெட்டரை படிக்கும்போது நமக்கே ஆச்சரியம்.
திருப்பாறை
எவ்வளோ மன்னர்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள், மேலை நாட்டிலே பல கிரேக்கர், ஏத்தன்ஸ் எல்லா இடத்துலையும் இருந்தாங்க.
திருப்பாறை திருப்பாறை இல்லைன்னா கலைஞர் டிவி.
யாரும் கடற்படை வைக்கவில்லை.
சரி.
தமிழ்நாட்டில் ராஜேந்திர சோழன் ஒருவன் தான் கடற்படை அமைத்து நம்மை நாட்டுக்கே பெருமை சேர்ந்தது என்று நான் சொல்லல, நேரு பெருமகனார் அடக்கமாக அற்புதமாக சொல்லியிருக்கிறார் என்றால் உண்மையிலே நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனை போல அம்பேத்கர் மகாராஷ்டிராவில் இங்கே தான் அதிகம் பாப்புலர் எல்லாம் கூட. ஏன் நான் அப்பப்போ பார்த்துட்டே இருப்பேன். அதில் கிளீனாக போட்டிருக்காரு, அம்பேத்கர் கரெக்டாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆரியர்கள் வருவதற்கு முன்னர் தமிழ்நாட்டில் the whole of Tamil Nadu, not only the whole of India, from Kashmir to Kanyakumari யார் இருந்தார்கள் என்றால் தமிழ் மொழி தான் இருந்தது. நான் சொல்லல, அவர் சொல்லல, அம்பேத்கர் சொல்லியிருக்கார். அதனை போல் இன்னொரு நிகழ்ச்சி ஒன்று பார்த்தேன். அது யாரும் தப்பாக எடுத்துக்கூடாது. கொஞ்சம் பிராமின்ஸை நம்ம தப்பாக எடுத்துக்கிறோம். நான் ஒரு நாலஞ்சு நிகழ்ச்சியை பார்த்தேன். அப்படி தப்பாக எடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த காலத்திலேயே பெருமையோடு இருந்திருக்கிறார். ஒரு ரெண்டு மூணு மாத்திரம் பிராமின்ஸ் என்ன மதுரை கோயிலில் ஆதித்தர் அவர்கள் போகக்கூடாது. அதை கடுமையாக எதிர்த்து போராடியவர் பிராமின் தான். உண்மையிலேயே ரொம்ப பாராட்ட கடமைப்பட்டிருக்கணும். அதனை போல் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு இது இருக்கிறது. இதிலே கூட நான் கல்கத்தாவில் ஒரு நிகழ்ச்சி, தாகூர் அவர் இது வாங்கியிருக்காரு, இந்த அவார்டு வாங்கினார், நோபல் பரிசு வாங்கின அவார்டில் 100, அந்த காலத்தில் அழைப்புலாம் என்ட்ரன்ஸில் ஒரு புக் இருக்கும், எத்தனை பேருக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்கன்னு. 100 பேர் அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதில் 99 பேர் எல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்க, எல்லாம் ஆங்கிலத்தில். ஒரே ஒருவர் தமிழ் போட்டிருந்தால் சர் சி.வி. ராமன் தான் தமிழ் போட்டிருக்கார். இது எதுக்கு சொல்றேன்னா அவங்க அது எப்போ இப்படி நான் ஒரு 10 நிகழ்ச்சி அதுக்காக வந்து பிராமின்ஸ் எவ்வளோ இருக்கிறாங்க. அந்த 10 பேரும் புத்தர் வந்து பிராமின்ஸ் எதிர்க்கிறாங்கன்னு ஒரு, நான் புத்தர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா, அதை ஒரே நிமிஷம் சொல்லிடலாம், அதை போய் மாற்ற விரும்பல. புத்தருக்கும் மற்றவர்களுக்கு என்ன வேறுபாடு என்ன, புத்தரை பொறுத்தவரையில் ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது என்றால் அப்படியே பார்ப்பாராம். அதிலே ஏழை, பணக்காரன், உடல்நலம் கெட்டவன், நல்லவன் எல்லாம் இருக்கிறாங்க. அவர் அப்படியே பார்த்துட்டு சொல்லுவாராம் அங்கே இருந்தவங்கள்ட்ட, கடவுள்னு ஒருத்தர் இருந்தா ஏன் ஏழையை வைக்கிறாரு, ஏன் பணக்காரனை வச்சிருக்காரு, ஏன் அடிபட்டவன் ஒரு கருப்பா அசிங்கமா இருக்கவனை ஏன் கடவுள் படைக்கணும் அப்படின்னு அவர் புத்தர் வந்து அதை ஒரு ஒரு இதா ஒரு வேண்டுகோளா சொல்லியிருக்கிறார். அதனை போல அவரும் தியானத்தில் நம்பிக்கை உள்ளவர். கிட்டத்தட்ட 7 ஆண்டு தியானம் பண்ணார். அதனை போல் இவரும் இன்னொருத்தர் நம்ம 9 ஆண்டு எப்படிதான் தியானம் பண்ணாங்கன்னு தெரியவே இல்லை. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப. அதனை போல் ஏஆர் முதலியார் அவர் வந்து ஆங்கிலத்திலே அருமையாக பேசுவார், அருமையாக எழுதுவார். அப்போ உலகம் பூரா ஒரு நிகழ்ச்சி நடந்தது சான் பிரான்சிஸ்கோவில். எப்படி அங்க உலக அளவிலே பார்த்தால் ஐக்கிய நாடு மாமன்றத்தை உருவாக்குவதிலே என்ன செய்ய வேண்டும், அதற்கு விளக்கம் எழுத சொன்னார்கள். அப்படி நிறைய பேர் எழுதினாங்க. அதுல ஏஆர் முதலியார், ராமசாமி முதலியார், ஏ லட்சுமணசாமி முதலியாருடைய அண்ணன், எல்லாம் ஒரே நேரத்தில் பண்ணாங்க. அவர் எழுதுனதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப நினைச்சு பார்க்க முடியாத அற்புதமான சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணதை பார்த்துட்டு அமெரிக்காவில் இருக்கிற, பிரிட்டன்ல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப அசந்து போயிட்டாங்க. என்ன இவ்வளவு அற்புதமான யார், எந்த ஊருக்காரங்கன்னா தமிழ்நாடு, எந்த ஊருக்காரங்கன்னா இந்தியாவில் இருக்கின்ற ஒரு தமிழ்நாடு. அதை படிச்சு பார்த்துட்டு அவர் இதை வந்து பட்டேல் நினைவு வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஆட்சி பிடித்தோம், 47லயே நமக்கு விடுதலை கிடைச்சது. விடுதலை கிடைச்சோம்னே பட்டேல் சொன்னார், எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்குமே, தனியாக ஒரு மெசஞ்சர் அனுப்பிச்சார். எதுக்கு? சென்னைக்கு. எதுக்கு அனுப்பிச்சார்னா, ஒரு அற்புதமான கட்டுரை எழுதி உலக அளவில் ஐக்கிய நாடு மாமன்றத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற அதை எழுதியவர் ஏஆர் ராமசாமி முதலியார். அவருக்கு ஒரு போஸ்ட் கொடுக்கணும். என்ன போஸ்ட்னு அவர் எழுதவே இல்லை. கவர்னர், எந்த மாநில கவர்னர், நீ எந்த போஸ்ட் நீங்க வேணுமோ, அப்பொழுது பட்டேல் அவர் சொன்னதுதான் நடந்தது. உடனே அதில் எழுதியிருக்காரு, நீங்க எந்த போஸ்ட் வேணாலும் எடுத்துக்கங்க, நீங்க கட்டாயம் எடுத்துக்கணும்னு எழுதும்போது அவர் பதில், உங்கள் அன்புக்கு நன்றி, இதுதான் எனக்கு நன்றி, இதுதான் எனக்கு போஸ்டிங்ஸ் எழுதி 2 சென்டென்ஸ் திருப்பி அனுப்பிச்சிட்டார். கடைசி வரைக்கும் கவர்னர் போஸ்ட்டை ஏற்றுக்கவே இல்லை. அது இப்போ தந்தை பெரியார், இன்னைக்கெல்லாம் முதலமைச்சர் போஸ்ட்டுக்கு எல்லாரும் அவங்கவுங்க நானு நீனு இன்னைக்கு இல்லை, தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு 47ல இருந்து. பெரியார் வந்து ஒரு முறை இப்படியே இருந்துகிட்டு இருக்கும்போது பெரியார் வந்து போஸ்டிங்க்கு ஆசைப்பட்டவரே அல்ல. அவர் ஒரு முறை இப்படி வீட்டில் அவங்கெல்லாம் பெரிய மாளிகை, திருவனந்தபுரம் ராஜா டெல்லிக்கு போகணும்னா தான் ஈரோடு வழியாக தான் போகணும். அங்கே போகும்போது ஈரோடுல தங்கி இருந்து சாப்பிட்டு தான் போவார். அடிக்கடி ராஜா சாப்பிட்டாலும் இவர் வைக்கம் போராட்டத்தில் அங்கே பாதிச்சு ஜெயிலில் இருந்த நேரத்தில் ராஜா ரொம்ப வருத்தப்பட்டு அங்கிருந்து ஒரு மேனேஜர் அனுப்பிச்சு அவங்க பிஏ அனுப்பிச்சு சாப்பாடு எங்கள் வீட்டில் தான் அவங்களுக்கு வருது, நீங்கள் இங்கே சாப்பிடக்கூடாது. அவர் பதில் இதே பதில், நான் ஜெயிலில் இருக்கேன், நான் ஒரு காரியத்துக்கு வந்திருக்கேன், உங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரல, உங்கள் சாப்பாடு எனக்கு வேண்டாம்னு பதில் அனுப்பிச்சவர் தான் தந்தை பெரியார். அதை விட ஒரு பெரிய பாராட்டு என்னன்னா, இப்படியே ஒவ்வொன்றும் படிச்சு போய் கீழே விழுந்து படுத்து கிடக்கிறார். யாரும் பெரியார். அவங்க ஒய்ஃப் வந்து என்னங்க நம்ம பாரம்பரியமே என்ன, யாரோ இங்கே இருக்காங்க, மோதிலால் இருந்து வசதி ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது. காங்கிரஸை சேர்ந்த பெரியவர்கள், காந்தியா இருந்து எல்லாம் பெரியார் வீட்டில் தங்கினவங்க தான். இப்படி இப்படி படுத்திருக்கீங்களே, இது நியாயமானு கேட்டதுக்கு, உனக்கு என்ன தெரியும், இதோட 20 தடவை ஜெயிலுக்கு போயிட்டேன், ஜெயிலில் தலானியே ஒரே மூட்டை பூச்சிருக்கோம், அதை வச்சு படுக்கிறதுக்கு கையை வச்சு ட்ரைனிங் எடுக்கிறேன், இந்த ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு தான் கையை வச்சு இங்கே படுத்துக்கிறேன்னு சொல்லி அவரும் சொல்றாரு.
அடுத்து அது முடிஞ்ச உடனே அதாவது பரவாயில்ல, எதுக்கு நீங்க கூழு இதெல்லாம் குடிக்கிறீங்க, அங்க கூழ் தான் தர்றான், அந்த கூழ் எப்படி இருக்கு இந்த கூழ் எப்படி இருக்குன்னு வேற மனசை திருப்திப்படுத்துறது தான் நான் கூழு. இதை விட அடுத்து ராஜாஜி முதலமைச்சராக இருக்கிறார். அதுதான் முக்கியமான பாயிண்ட். முதலமைச்சராக இருந்த ராஜாஜிக்கு மெதுவா ஒரு ஆசை, என்ன பண்றதுன்னு. அவருக்கு ஒரு பிரச்சனை. அன்னைக்கு மத்தியில் இருக்கின்ற அதாவது பிரிட்டிஷ்காரங்க, நீங்கள் செய்தது தவறு, உங்கள் காங்கிரஸ் இயக்கத்திற்கு இந்த ஆட்சியை முடித்து விடுகிறேன், நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள்னு சொன்னார். அது உண்மையிலேயே தவறு. ராஜாஜி தெரிஞ்சு போச்சு, நம்ம தப்பு பண்ணிட்டோம், பிரிட்டிஷ்காரன் நம்மளை வீட்டுக்கு அனுப்புறோம், அது நியாயம்தான், தப்பே இல்லை. உடனே அவர் சொல்றார் பதில், அந்த கவர்னரை பார்த்து நேரா போய், இதுக்கு அடுத்து யாருக்கு வாய்ப்பு? ஜஸ்டிஸ் பார்ட்டியில இருக்காங்க, அதுலதான் யாருக்காவது வாய்ப்பு. உடனே ராஜாஜி சொல்றாரு, அந்த வாய்ப்பு ஜஸ்டிஸ் பார்ட்டியில யாருக்கும் கொடுக்காதீங்க, நேர்மை நியாயம் அடக்கத்தோடு அற்புதமாக பணியாற்றுகின்ற பெரியாருக்கு தான் முதலமைச்சர் பதவி தர வேண்டும் என்று அவர் சொல்றார். இது ரொம்ப நாள் ஓடிட்டு இருக்கு. கடைசியில பெரியாருக்கு போச்சு. அவர்கிட்ட கவர்னர் ஒருத்தர் அனுப்பிச்சாரு, ராஜாஜியே நேரா அனுப்பிச்சார். பெரியார்கிட்ட போனவொன்னு பெரியார் சொல்லிட்டார், எனக்கு இந்த பதவியெல்லாம் வேண்டாம், முதலமைச்சர் பதவி யாருக்கு வேணாலும் கொடுக்கணும். அப்புறம் தான் ஜஸ்டிஸ் பார்ட்டியில் ஒருத்தருக்கு டெம்பரரியா அவர் முதலமைச்சர் பதவி கொடுத்தார்கள். அதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய இது. இந்தங்க யாரும் சிஎம் போஸ்ட் வேணாம்னு சொல்லுவாங்களா யாராவது? அவர் வேணாம்னு சொன்னார். அதனை போல் தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது நீங்க வரிசையா பெரியார்ல இருந்து ஜஸ்டிஸ் பார்ட்டியில இருந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இப்போ பாகிஸ்தான், எனக்கு ஒரு அது வந்து கருத்து வேறுபாடு இங்க இருக்கிற மாத்திர இந்திய அரசும் கருத்து வேறுபாடா எடுத்துக்கும். பாகிஸ்தான் அங்கே நாம் பாகிஸ்தானோட அடிக்கடி சண்டை போடுறோம், இன்ன வரைக்கும் சண்டையை தீர்க்கல. அந்த பாகிஸ்தான் மேல வெறுப்பு. அந்த எந்த பாகிஸ்தான் மேல சமாதானம் போகக்கூடாதுன்னு சொல்றோமோ அந்த சமாதானம் பண்ணக்கூடாது. அந்த பாகிஸ்தான்ல ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நம்முடைய தேசிய கொடி லாகூர்ல முடிவு பண்ணது இடம் வந்து பாகிஸ்தானை சேர்ந்த லாகூரில் முடிவு. அந்த முடிவு என்னவென்றால் நம்முடைய கொடிதான் வேண்டும் என்று. அந்த பாகிஸ்தானில் சேர்ந்த லாகூர்ல ஒரு கொடி முடிவானது இன்றைக்கு வைத்திருக்கிறோமே. ஒரு பக்கம் வார்த்தை நான் தப்பா சொன்னான்னு நினைக்கிறேன், வெக்கப்பட வேண்டும். அந்த லாகூர்ல இருந்த ஒரு கொடியை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள் சில கருத்துக்களை விட்டுவிட்டு பாகிஸ்தானோடு ஒப்பந்தம் செய்து கொண்டு இந்தியா பாகிஸ்தான் இருந்தா எவ்வளவு நமக்கு நூற்றுக்கணக்கான கோடி மிச்சம். அதெல்லாம் விட்டுறாங்க. அது ஏதோ அது சப்ஜெக்ட் வேற. நாம் தமிழுக்கு வருவோம். தமிழை பொறுத்தவரையில் அதிகமாக இது வேண்டியதில்லை. சிலப்பதிகாரம், திருக்குறள், திருக்குறள்லாம் வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய சாதனை. அது வந்து இந்த திருவாவடுதுறை ஆதீனத்தில் கூட திருப்பனந்தாள் அவங்க கூட என்னடா அவங்க 19 மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய காரியம் திருக்குறள். இன்றைக்கு மூணு திருக்குறளை பொறுத்தவரையும் நான் என்ன சொல்கிறேன் என்றால், ஒன்று வந்து நம்முடைய உலக அளவில் எடுத்தினால் பைபிள் தான் அதிகமாக மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணது, மொழிபெயர்த்தது. அடுத்து குரான் ரெண்டாவது. மூணாவது எது தெரியுமா? திருக்குறள். அந்த திருக்குறளுக்கு தான் அந்த பெருமை கிடைத்திருக்கிறது. அதனை போல் எல்லா வகையிலும் சிறப்பை தந்திருக்கின்ற அற்புதமான இது. அடுத்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் வந்து மாதவி அந்த வரிசையா வரும். அந்த சிலப்பதிகாரத்துல பெரிய பெரிய காரியங்கள்லாம் நடந்தது. ஒரு முறை எனக்கு அதுல வந்து இளங்கோவடிகள் எவ்வளவோ செஞ்சாலும் அவரும் இந்த ஆடியன்ஸுக்கு திருப்திக்காக சில காரியம் செஞ்சிருக்காரு. எப்படி இருக்கு வைகை ஆறு தண்ணி எப்படி போகுதுன்னு சொன்னாரு. அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கே தெரியல. அது வந்து இவர் அருமையா சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னா, இளங்கோவடிகள் வைகை ஆற்றுல மேடு பள்ளத்துல ஓடுது இல்ல, அது மகளிரை பார்த்தா அந்த மேடு பள்ளம் இருக்குல்ல, மார்பகம், அதுக்கு இதுக்கு ஒண்ணுன்னு இளங்கோவடிகள் அந்த காலத்திலேயே அதை எழுதியிருக்கிறார். அது எதையும் சொல்லேன் என்றால், அது அந்த அடிப்படையில் அது மாதிரி ரெண்டு மூணு இது பார்த்தீங்கன்னா, அந்த காரியத்தை செய்யும் பொழுது நமக்கு சோழர், சேரர், பாண்டியர் வர்றாங்கல்ல, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், இந்த இது தஞ்சையில் இருக்கிற பெரிய கோயிலை பெருசா சொல்ல ரெண்டே ரெண்டு நிகழ்ச்சியோடு முடிச்சுட்டாங்க. ஏன்னா எனக்கு ஒரு நிகழ்ச்சி போகும்போது எல்லாரும் கடைசியில் இருக்கணும், 5 நிமிஷத்துலேயே சீட்டு வந்தது. என்னடா அது நம்ம பேச ஆரம்பிச்சோமே, நம்ம பேச்சு நல்லா இல்லையான்னு ஒரு சீட்டு வந்தது. அந்த சீட்டுல என்ன இருந்ததுன்னா, இன்னும் சாப்பாடு ரெடி ஆகவில்லை, நீங்கள் பேச்சை நிறுத்த வேண்டாம், எவ்வளவு பேச முடியுமோ நான் சொல்லுகிற வரையில் நீங்கள் பேச முடியும். கடைசியில் வச்சிருக்காங்க, சாப்பாடுலாம் ரெடி ஆச்சா என்னன்னு தெரியல. இருந்தாலும் அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எல்லா வகையிலும் நான் வந்து இது இன்னும் நம்ம இந்த ஆட்சிக்கு வந்திருக்காரு, வழக்கறிஞர்லாம் வந்திருக்காங்க. ஆட்சி மாறும் எப்பவுமே, இந்த ஆட்சி இல்லை எந்த ஆட்சி வந்தாலும் எவ்வளவு நாளும் ஆள முடியாது. எனக்கு என்ன ஒரு ஆவல்னா, அது மாதிரி இப்போ ராஜராஜ சோழன் வந்து அந்த கோயிலை பிரமாதமாக கட்டினார் மொழி, அதை விட ரெண்டு பிரமாதமாக செஞ்சிருக்காரு. நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, இந்த மொழி ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் எல்லாருக்கும் சொன்னது. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க மொழி, மற்றதெல்லாம் மழை மழன்னு வெவ்வேறு லாங்குவேஜ் இருக்கு, வடமொழி இடமொழிலாம் இருக்கு. அவர் கரெக்டாக இதுதான் இந்த மெத்தட் தான் பேசணும்னு சொல்லி அவர் ராஜராஜ சோழன். அது எப்படி நீங்கள் கோயிலில் போனீங்கன்னா நிறைய கோயிலில் வடமொழியில எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் அர்ச்சனை தமிழில் செய்ய வேண்டும். அந்த காலத்தில் பெரிய புராணத்திலேயே சொல்லியிருக்காங்க, அவரே சொல்லியிருக்காரு அர்ச்சனை தமிழில் செய்ய வேண்டும். அதை விட்டுறோம். விட்டுட்டு இப்போ அர்ச்சனையை தமிழ் செய்யறோம்னு சொல்ற இடத்துல இப்போ என்ன நடக்குதுன்னா, அது முடிஞ்ச உடனே வேகமா ஒருத்தர் தமிழ்ல சொல்லுவார்.
இப்பொழுது எல்லா கோயிலும் நடக்குது. அது யார் காரணம் தெரியுமா? ராஜராஜ சோழன் தான். அந்த ராஜராஜ சோழன் தான் தன்னுடைய காலத்திலே முடிவு சொல்லும் பொழுது அவர் கரெக்டாக சொல்லிட்டார், நான் வந்து முடிக்க போறது மாத்திரம் இல்லை, இனிமே எனக்கு பின்னாலே இருப்பவர்கள் நிச்சயமாக இதை தமிழிலே அர்ச்சனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை எனக்கு வந்துருச்சு, இது வந்து செய்யணும். அந்த அடிப்படையில் பல்வேறு காரியங்களை செய்கின்ற பொழுது நமக்கெல்லாம் ரொம்ப ஒரு கடினமான இருக்கு. சீனா இது மாதிரி சீனாவில் கூட நிறைய பாண்டியன் ஊர் இருக்கான். சீனா நம்ம குலோத்துங்க சோழர் வந்து வரிசையாக நிறைய சோழர்கள் சீனாவுக்கு சேர்ந்திருக்காங்க. அந்த இவர் சீனாவும் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் தான் அங்கேயும் பெரிய லெவலில் இருக்கார். அதான் அந்த அடிப்படையில் எல்லா வகையிலும் சிறப்பை பெற்றிருக்கின்ற ஒரு தமிழ் மொழியை இன்றைக்கு இங்கே வளர்ப்பதென்ற அடிப்படையில் அற்புதமாக மகளிர் அணி எல்லாம் நிறைய ஈடுபட்டிருக்காங்க. எல்லா வீட்லேயும் ஆட்சி அங்கே இருந்தாலும் இங்கேயும் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அதனால எல்லா வகையிலும் அவர்கள் அடக்கத்தோடு இருந்து அற்புதமாக ஆட்சியை செய்வார்கள், தமிழை வளர்ப்பார்கள். அதற்கு ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற மதிப்புக்குரிய திரு அசோகன் அவர்கள், PhD வாங்கினவர்கள், எல்லா வகையிலும் சிறப்பை பெற்றிருக்கின்ற அவர்கள் இன்னைக்கு இருக்கிறார்கள் என்றால் நமக்கெல்லாம் ஒரு பெருமை. அந்த அடிப்படையில் பெருமையோடு இருக்கின்ற இந்த நல்ல காரியத்திற்கு தமிழை வளர்ப்பதற்கு துணை நிற்கின்ற அற்புதமான செயல் வீரர், அனைவருக்கும் தமிழை வளர்ப்பதற்கு துணை நிற்பவர் சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன்.